வணக்கம். திரைச்சுவை. என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா குறிப்பிடுகிறது, உலகில் பல்வேறுபட்ட பாத்திரப்படைப்புகளில் மிக திறம்பட நடித்த நடிகர்களுள் மிகச்சிறந்தவர் நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் என்று. எவ்வளவு பெரிய பெருமை நமக்கு! அமெரிக்கா சென்றிருந்த போது நயகரா நகரின் ஒரு நாள் மேயராக அவர் அங்கே பதவி வகித்தார். அது மட்டுமல்ல, எகிப்து தேசத்தினுடைய அதிபர் கமல் அப்துல் நாசர் அவர்கள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேருவை சந்திப்பதற்காக வந்திருந்த போது தான் சிவாஜி கணேசனை பார்க்க வேண்டும் என்ற தன்னுடைய ஆவலை அவரிடம் வெளிப்படுத்தினார். நேருவுக்கு வியப்பு. சிவாஜி கணேசனையா, ஏன் அவரை பார்க்க வேண்டும் என்பது போல கேட்டார். நாசர் சொன்னார், நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற தமிழ் திரைப்படத்தை பார்த்தேன். அன்று முதல் நான் சிவாஜி கணேசனை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டேன் என்று அவர் சொன்னார். பிறகு நேரு அவர்கள் ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை நாசரோடு சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்து கொடுத்தார் என்பது வரலாறு. 275 தமிழ் திரைப்படங்களிலே நடித்திருப்பவர் நம்முடைய சிவாஜிகணேசன் அவர்கள். பல்வேறு விதமான பாத்திர படைப்புகள், புராண பாத்திரங்களிலே கடவுளர்களை அப்படியே நம் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார். நம்முடைய முன்னோடி தலைவர்கள், வரலாற்று தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று எல்லா விதமான பாத்திரங்களையும் தான் ஏற்று அவர்களை நம் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியவர் நம்முடைய நடிகர் திலகம். 275 தமிழ் திரைப்படங்களிலே நடித்தவர் அவர். அது மட்டுமல்ல, 9 தெலுங்கு படங்களிலும் 2 ஹிந்தி படங்களிலும் 2 மலையாள படங்களிலும் 17 படங்களில் கௌரவ வேடத்திலும் அவர் நடித்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு சாதனை பட்டியல் என்று தான் சொல்ல வேண்டும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட படங்களை நாம் அடுத்த தலைமுறை நம்முடைய குழந்தைகளுக்கும் அறிமுகம் செய்வோம். அவருடைய பிறந்த நாளிலே இது நிச்சயமாக நம்முடைய ஒரு உள்ள கிடக்கையாக இருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.